பவுல் ரோமாபுரி திருச்சபையின் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறது என்று சொல்கிறார். ரோமர்களின் சாம்ராஜ்யம் உலகம் முழுவதையும் ஆட்சி செய்த மாபெரும் சக்தியாக விளங்கிய காலத்தில்தான் பவுல் வாழ்ந்தார். அந்த காலத்தில் ரோம அரசன் சாதாரண ஒரு மனிதனாக அல்ல, தெய்வத்திற்கு ஒப்பானவராகவே மதிக்கப்பட்டார். அரசனை தெய்வம் என்று அழைப்பார்கள்.
இன்றைய அனுதின தியானம். உங்கள் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறபடியினாலே முதலாவது நான் உங்கள் எல்லாருக்காகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் என் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். ரோமர் ஒன்று எட்டு. இங்கு பவுல் ரோமாபுரி திருச்சபையின் விசுவாசம் உலகமெங்கும் பிரசித்தமாகிறது என்று சொல்கிறார். ரோமர்களின் சாம்ராஜ்யம் உலகம் முழுவதையும் ஆட்சி செய்த மாபெரும் சக்தியாக விளங்கிய காலத்தில்தான் பவுல் வாழ்ந்தார். அந்த காலத்தில் ரோம அரசன் சாதாரண ஒரு மனிதனாக அல்ல, தெய்வத்திற்கு ஒப்பானவராகவே மதிக்கப்பட்டார். அரசனை தெய்வம் என்று அழைப்பார்கள். யார் இராயனை ஆண்டவர் என்று ஒப்புக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு சிறை, அவர்களை மிகவும் துன்புறுத்துவார்கள், மரணத்திற்கும் ஒப்புக் கொடுத்தார்கள். ஆனால் ரோமாபுரி திருச்சபையினர் இராயனை ஆண்டவன் என்று அறிக்கை செய்யாமல் விசுவாசத்தில் உறுதியாக இருந்து துன்பங்களை அடைந்தார்கள். எனவே அவர்களின் விசுவாசம் எல்லோருக்கும் தெரிய வந்தது. என் விசுவாசம் யாருக்காவது சாட்சியாய் இருக்கிறதா அல்லது அது எனக்குள் முடங்கி கிடக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தானியேலின் விசுவாசம் அத்தேசமெங்கும் உள்ளவர்கள் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று தரியு ராஜாவால் உத்தரவிட காரணமாக இருந்தது. ராஜாவாகிய தரியு அரசாண்ட போது தானியேலை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். இதை விரும்பாத பிரதானிகளும் தேசாதிபதிகளும் தானியேலை அவனுடைய தேவனை பற்றிய வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும்படிக்கு ஆலோசனை செய்தார்கள். பின்பு இராஜாவிடம் எவனாகிலும் முப்பது நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையானாலும் மனுஷனையானாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்ற உத்தரவில் கையெழுத்து வைக்கும்படி செய்தார்கள். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினம் மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். இதனால் தரியு ராஜாவின் கட்டளையின்படி தானியேலை சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். தானியேலின் விசுவாசத்தையும் தேவனுடைய கிரியைகளையும் கண்ட தரியு ராஜா, என் ராஜ்யத்தின் ஆளுகைக்குள் எங்கும் உள்ளவர்கள் யாவரும் தானியேலின் தேவனுக்கு முன்பாக நடுங்கி பயப்பட வேண்டும் என்று என்னாலே தீர்மானம் பண்ணப்படுகிறது. அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது, அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். தானியேலை சிங்கங்களின் கைக்கு தப்புவித்த அவரே தப்புவிக்கிறவரும் இரட்சிக்கிறவரும் வானத்திலும் பூமியிலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்கிறவருமாயிருக்கிறார் என்று எழுதினான். தானியேல் ஆறு இருபத்து ஆறு முதல் இருபத்து ஏழு வரை. இவ்விதமாய் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ள விசுவாசிகள் யாவருக்கும் மாதிரிகளானீர்கள்.
எப்படியெனில் உங்களிடத்திலிருந்து கர்த்தருடைய வசனம் மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் தொனித்ததுமல்லாமல் நாங்கள் அதை குறித்து ஒன்றும் சொல்ல வேண்டியதாயிராதபடிக்கு தேவனை பற்றின உங்கள் விசுவாசம் எங்கும் பிரசித்தமாயிற்று. ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று ஏழு எட்டு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.